Welcome. செங்கம் அருகே வனப்பகுதியில் தாழ்வாக பறந்த மர்ம விமானம் வனப்பகுதியில் கேட்ட பெரும் சத்தத்தால் மேற்பட்ட கிராம மக்கள் அச்சம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த கருங்காலிப்பாடிப்பட்டி புளியம்பட்டி மணிக்கல் பழையூர் கரிமலைப்பாடி மேல் ராவந்தவாடி போன்ற பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வனப்பகுதியை சுற்றி அமைந்துள்ளது இப்பகுதிகளில் வழக்கமாக ராணுவ ஹெலிகாப்டர்கள் வனப்பகுதிகளில் மிக தாழ்வாக சென்று வரும் இன்று பிற்பகல் அதிவேகமாக ஒன்று வனப்பகுதியை ஒட்டி வந்துள்ளது பின்னர் திடீரென்று பெரும் சத்தமும் அதிர்வும் ஏற்பட்டுள்ளது இதனை உணர்ந்த அப்பகுதி மக்கள் பெரும் பீதி அடைந்துள்ளார்கள் இதனால் அப்பகுதி மக்கள் என்ன சத்தம் என்று தெரியாமல் பெரும் ஆச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர் ஒரு சிலர் வனப்பகுதியை ஒட்டி ஆதி வேகமாக ஜெட் விமானம் வந்து செல்வதை கண்டு அதன்பின் பெரும் சட்டம் ஏற்பட்டுள்ளதும் வனப்பகுதியில் கோனை புளியமரம் என்ற பகுதியில் புகை மண்டலமாக காட்சியளித்ததும் அப்பகுதி மக்களை பெரும் பீதி பீதியடைய செய்துள்ளது இதனை அடுத்து என்னவென்று தெரியாமல் வனத்துறையினருக்கு தகவல் அளித்ததின் பெயரில் பாரஸ்ட் பழனிசாமி மற்றும் வன காப்பாளர்கள் வனத்துறையை சுற்றி அமைந்துள்ள கிராமங்களுக்கு சென்று நடந்ததை கேட்டறிந்தனர் பின்னர் கிராம மக்கள் தந்த தகவலின் பெயரில் வனப்பகுதிக்குள் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார்கள் தினமுகம் செய்திகளுக்காக மண்டல தலைமை செய்தியாளர் டி குருவரன் மற்றும் ஐயம்மாள் அப்புறம் ஒரு பதினொன்றரை மணி இருக்கும் பதினொன்றரை மணி வந்தது நாங்கள் ரூபில் போட்டு சரியான சவுண்ட் ரெண்டு சவுண்ட் உடனே உடனே ரெண்டு சவுண்ட் வந்தது சவுண்ட் வந்து கொஞ்சம் நேரத்தில் புகை வந்துச்சு அதில் ராக்கெட் புகையும் தனியாக ஒரு லைன் தெரிஞ்சுக்கணும் ராக்கெட்டும் போனது அந்த புகை தனியாக தேவை இங்கே இங்கே காட்டில் எவ்வளோ நாள் நடந்திருக்கலாம் புகை நல்லா எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு நானும் தங்கச்சி கூட வந்தேன் நல்லா தெரிஞ்சிருச்சு அங்கே கொஞ்சம் நாங்கள் வேறு வேலை போகிறனால அதை கவனிக்கல இல்லாட்டை நாங்கள் வந்து பார்த்துருவோம் நம்ம காடெல்லாம் அச்சுப்படி தான் நாங்கள் இந்த பக்கத்தில் தான் இருக்கோம் சரியாக சரியாங்க ஆனால் புகை நல்லாவே தெரிஞ்சிச்சு அந்த ராக்கெட்டோட புகை தனி கீழே போக மேலே போக இல்லைங்க மேலே போனது தனி அது ஒரு போடு ராக்கெட் போனது நல்லா தெளிவாக பார்ப்போம் கீழே தான் கிளம்பணுங்க பக்கமாக தான் அப்போ நம்ம நிற்கிறோமோ இந்த சருவண்டிக்குள்ளே தான் அதிகபட்சம் கொண்டாடுறது ரொம்ப தூரம் கிடையாதுங்க அது கொஞ்சம் போனோம்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குது இந்த ராவந்தவாடி கொண்டோன்றதுலாம் இதுக்கு நேர் போனோம்னால் ராமபுரம் நம்ம இப்போ மையப்பகுதியில் நிற்கிறோம் ராமாபுரம் ராவந்தவாடி கொண்டம் கரிமலைப்பாடி இது இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அந்த தப்புநாயகம்பட்டி நிலப்பரப்பு இது வரைக்கும் அதுமாரிதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆனால் அடிக்கடி தாத்தனில் போவோம் அந்த வாட்டி வந்து வெடி சவுண்டோட போனது வெடி ஒரு பெரிய சவுண்டாகும் என்ன வாயிருக்கும் என்ன வரும் நாலே எல்லாரும் வந்து பார்த்தோம் ஆனால் என்னால் கண்டிப்பாக பார்க்க அந்த தொகை மூட்டத்தில் அந்த மாசி மூட்டை என்னால் கரெக்டாக கெஸ் பண்ணுவோம் பைனு கட்டு ஜட்டு சவுண்டு மட்டும் வித்தியாசம் பெரிய சவுண்ட் வேறால் வித்தியாசம்